இதில் வந்து பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. நெக் பேட்டர்ன் ஃபுல் ஆரிங்க, ஃபுல் பியர். என்ன ப்ரைஸுங்க இது? ஃபுல் பீடு, ஃபுல் ஆரி, செம்ம தரமான பீஸ், இம்போர்ட்டட் ஃபேப்ரிக், நல்ல ஒரு centre coat type. Hello hi மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? Welcome to Madurai Tamizhachi. எல்லாரும் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். தீபாவளிக்காக ஸ்பெஷல் சூப்பர் ஆஃபர் சேல் நம்ம Madurai யில். நீங்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு ஆஃபர் பார்த்துட்டு அடுத்து என்ன ஆஃபர் இந்த கடையில் கொடுப்பாங்க, அதை கண்டிப்பாக நீங்கள் வீடியோ போடுங்கன்னு கேட்ட ஒரு கடையிலேருந்து ஆஃபர் கலெக்ஷன் வந்தாச்சு. ஸோ நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் Madurai யில் இருக்கக்கூடிய Vasavi textiles. Vasavi டெக்ஸ்டைல்ஸில் சூப்பர் சூப்பரான வெரைட்டிஸ், அதுவும் தீபாவளிக்கான ஸ்பெஷல் வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. எல்லாமே மெகா ஆஃபருங்க, மெகா டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செலிபிரிட்டிஸே தோத்து போகிற மாதிரி வேற லெவல் தீபாவளி கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்காக ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ்ல நம்ம வாசவியில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு 2500 ரூபா மதிப்புள்ள ட்ரெஸ் எல்லாமே வெறும் 1500 ரூபா தாங்க. 1000 ரூபா ஃபிளாட் டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி ப்ரைஸிங்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் தீபாவளிக்காக ஸ்பெஷலாக கொடுக்குறாங்கன்றதை பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஒரு செம்ம கலெக்ஷன், வாவான கலெக்ஷன். ஃபுல்லாக சாட்டினுங்க. சாட்டினு கீழே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா foil digital 3D printed designs and அழகான அருமையான ஒரு நெட் சீக்வன்ஸ் ஷாலு செம்மையா இருக்கு. உண்மையிலே வேற லெவலு. இது என்ன சைஸ் வருதுங்க?
40.
40. ப்ரைஸ் என்னன்னு கேட்பீங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து 2020 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. 2020 ரூபாய்க்கு விற்ற இந்த ஒரு சூப்பரான மேக்ஸி கவுனோட ரேட்டு இப்போ ஃபிளாட் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் 1720 ரூபா. 1720 rupees. XL size, 40 size செம்மையாக இருக்குது. ஃபுல் சாட்டின் வேற லெவல் கலெக்ஷனாக இருக்குதுங்க. ஸோ அடுத்ததாக ஒரு சூப்பர் கலெக்ஷனை கையில் வச்சிருக்காங்க. என்ன ப்ரைஸ் இது?
2710 ரூபா உள்ளது.
ஓகே, 2710 ரூபா இருக்கிறது வந்து 2210 ரூபா, கிட்டத்தட்ட 600 ரூபா கிட்ட உங்களுக்கு ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க.
2210 ரூபா.
ஒரு சென்டர் கட்டுங்க, அது சென்டர்ல கட்டு, உள்ள வந்து ஒரு அருமையான சாட்டின் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளேயும் ஒரு 4-5 லேயர்ஸ். இங்க பாருங்க, எம்புட்டு லேயர்ஸ். அதேங்கப்பா, கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு லெஹங்கா ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கு இல்லை வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு துணை பெண்ணுக்கு போடுற ரேஞ்சுக்கு இதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல்லாக நல்ல அருமையான ஆரி டிசைன்ஸு, நல்ல அருமையான ஜரிகை கைக்கு உங்களுக்கு அழகா வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹிப்புக்கு வந்து ஒரு சூப்பரான பெல்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா லேஸ் எம்ப்ராய்டு. உண்மையிலே பீஸ் வந்து வேற லெவல்ல இருக்கு. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. தரமான ஐட்டம் உங்களுக்கு அப்படியே ஒரு 500 ரூபா 600 ரூபா 500 600 ரூபா ஆஃபர்ல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. செமையா இருக்கு. இந்த கலெக்ஷன்லாம் நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது, பார்க்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு அருமையான கலெக்ஷன். உண்மையிலே செம்ம பீஸுங்க, வேற லெவல்ல இருக்கு. அருமையான பனாரசி ஷால் ஃபுல்லா ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்டர் வந்து சூப்பரா இருக்கு. ஃபுல்லா stone, Swarovski white base stone இருக்கு. Full 3D digital printed item. ரொம்ப அழகான ஒரு அருமையான நெக் பேட்டர்ன் அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. இது என்ன பிரைஸ் வருது?
1890 ரூபா உள்ளது. 1610 ரூபா.
1610 ரூபாய் தானா. அதுவும் பாருங்க, 500 ரூபா டிஸ்கவுண்ட்ல வெறும் 1000 சில்லறைக்கு இது வந்து உண்மையிலே செம்ம ஒர்த்தான பீஸு. ஹைஃபை டிசைன், வேற லெவல் கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. செலிப்ரிட்டிஸே தோத்து போயிடுவாங்க போல. அப்படி ஒரு அருமையான ஷாலு. அப்பா எனக்கே வந்துட்டு என்னடா அது இப்படியெல்லாம் கூட ஒரு மேக்ஸி கவுன் இருக்கா அப்படின்ற அளவுக்கு சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷைனிங், அந்த கோல்ட் ஷைன் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாத்துலேயுமே லேயர்ஸ், நல்ல ஃபுல் அம்பர்லா கட் லேயர்ஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான மேக்ஸி கவுனு. இங்கே பாருங்களேன், நெக் பேட்டர்னை பாருங்களேன், பக்கத்தில் வந்து பாருங்களேன், சூப்பராக இருக்குங்க. நெக் பேட்டர்ன் ஃபுல் ஆரிங்க, ஃபுல் பியர்ல் பீடு ஆரி, செம்ம ஒர்க்கு, அருமையாக இருக்குது. உண்மையிலே தரமான தரமான பீஸு. என்ன ப்ரைஸ் வருது இதெல்லாம்?
2270 ரூபா உள்ளது 1920 ரூபா.
ஓகே, 1920 ரூபா. போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தான் குவீன், அட்டகாசமாக இருப்பீங்க. அருமையாக இருக்குது உண்மையிலே, சூப்பர் பீஸு. இதெல்லாம் அது வாட்டுக்கு வருஷ கணக்காக கிடக்குங்க. ஒரு பீஸ் வாங்கினீங்க அப்படின்னாலுமே ஒர்த்து தான், அது வாட்டு கிடக்கும். எத்தனை ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் நீங்கள் வாட்டுக்கு அட்ஜஸ்ட் துவைக்கலாம். Oh my god, it's really awesome. வேற லெவல். வா, என்ன ப்ரைஸுங்க இது? 2600 ரூபா. அது ஒரு 400 ரூபா 300 ரூபா சில்லறை கிட்ட டிஸ்கவுண்ட் பண்ணி 2390 ரூபா, 2390 ரூபாய் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும் ஒரு 300 ப்ளஸ் டிஸ்கவுண்ட்னு வச்சுக்கோங்களேன். செம்மங்க உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான சில்க் வெரைட்டி, சூப்பர் வெரைட்டி, ரொம்ப ஆசம் எம்போஸ். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான சில்க் பனாரசி ஷால், அதனுடைய பார்டரே அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் அந்த சுரஸ்கி ஸ்டோன் ஒர்க் வந்து ரொம்ப அழகாக நெக்கில் கொடுத்துருக்காங்க. ஹிப்புக்கு பெல்ட்டு. உண்மையிலே ஒரு ஆசம் பீஸ் தான், சூப்பர் பீஸ். சைஸ் வந்து கேட்பீங்க, எல்லாமே சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 36 அந்த சைஸில் தான் இருக்குது. இப்போ இதோட எக்ஸாக்ட் சைஸ் 36. இதுலேயே உங்களுக்கு அடுத்தடுத்த சைஸஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிள் இருக்குது. அண்ட் கலர்ஸும் சில பீசஸில் அவைலபிள் இருக்கும். நிறைய யூனிக் பீசஸ் தான் இருக்குது. அது போக இன்னும் நிறைய வெரைட்டிஸும் இருக்குது. எப்படி இருக்குது, வேற லெவலில் இருக்கா? உண்மையிலே I like this, செம்மையாக இருக்குது. இது
1570 ரூபா உள்ளது 1450 ரூபா.
ஓகே, 1450 ரூபா. இப்போ இந்த டிசைனில் நீங்கள் சேலை பார்த்துருப்பீங்க, குபேர பட்டு குபேர சில்க்குன்னு சொல்லிட்டு. சேலையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 850 ரூபாய் குறைஞ்சு வராது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்சு ஒரு ஃபுல் அம்பர்லால இந்த ஒரு சில்க் டைப்பில் இந்த கவுன் தைக்கிறதுக்கு உங்களுக்கு முக்கால்வாசி சேலை தேவைப்படும். ஸோ இந்த பீஸோட ரேட்டே உங்களுக்கு ரொம்ப சீப்பான பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சீப் ரேட்டு தான் உங்களுக்கு 1450 ரூபா ப்ரைஸிங்கில் கொடுத்துட்ருக்காங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். ஷாலோட சேர்த்து இந்த பீஸ் ஒரு 2 பீஸ் செட்டாக செம்மையாக இருக்குது. அந்த ஹிப் பெல்ட்டு டேகு எல்லாமே வந்துடுது. குஞ்சம் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க, அழகாக இருக்குது. ஆனால் அருமையான ஒரு பீட் நெக் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. செம்ம கலெக்ஷன், நல்ல ஹெவிங்க, நல்ல ஹெவி டைப்பு. அதே மாதிரி உள்ள உங்களுக்கு குத்தாமல் எல்லாத்துக்குமே லேயர்ஸ் இருக்குது. சாட்டின் லேயர், நெட் லேயர், நல்லா புஷ்ஷுன்னு அழகாக வரணுன்றதுக்காக நெட்டு, சாட்டின், அப்புறம் ஒரு காட்டன் லேயர், எல்லாம் 4-5 லேயர்ஸ் கொடுத்துருக்கனால உங்களுக்கு சூப்பராக இருக்கும். போட்டிங்க அப்படின்னாலும் நல்லா இருக்கும், குத்தாது. இந்த சின்ன குழந்தைங்க மாதிரி நம்மளும் வந்துட்டு ட்ரெஸ்ஸு போடவே பிடிக்கலப்பா, என்னப்பா அரை மணி நேரத்துக்கு மேலே இந்த ஹெவிலாம் போட முடியாதுன்னு யோசிப்போம். ஸோ அதுக்கெல்லாமே ஒரு தீர்வு கொடுக்குற மாதிரி அவங்க டிசைனிங்லேயே அழகாக பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு செம பீஸாக இருக்குது, ஒரு ஃபேன்சி ஐட்டமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. என்ன ப்ரைஸுங்க இது?
1620 ரூபா உள்ளது 1380 ரூபா.
ஓகே, 1300 80 ரூபா.
80.
ஸோ எல்லாத்துக்குமே பேண்ட் இருக்குங்க. நீங்கள் யோசிப்பீங்க, டாப்பு காமிச்சிங்க, ஷால் காமிச்சிங்க, பேண்ட் இருக்கா அப்படின்னு. எஸ், இப்போ நம்ம பார்த்த எல்லா பீஸுக்குமே பேண்ட் இருக்குது. இதில் நெக் பேட்டர்ன் பாருங்கள், full heavy aari, full bead, full aari, செம்ம தரமான பீஸு, நல்ல ஒரு ஃபேன்சி டைப், ரொம்ப அழகாக இருக்குது. அது போக இன்னும் நிறைய வெரைட்டிஸ் யூனிக் பீசஸ் இருக்குது.
டாப்பு
டாப் ஓகே, இதுவும் வந்து டிஜிட்டல் பிரிண்டட் டாப், நல்லா ஷைனிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குது. என்ன ப்ரைஸுங்க?
530 உள்ளது 470.
470, 470 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. Size L size.
L
Okay, L size. So இது போக டாப்ஸும் நிறைய இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஹெவி வெஸ்டர்ன் வெரைட்டியும் நிறைய இருக்குது. இது வந்து ஒரு ஹெவி வெஸ்டர்ன் வெரைட்டி தான். இதனுடைய ப்ரைஸு 1450.
1400.
ஓகே, 1700 ரூபாய் இவங்க விற்றுருக்காங்க. இப்போ வந்து தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஆஃபராக 1450 கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு அருமையான ஃபேப்ரிக், இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு, நல்ல ஒரு சென்டர் கோட் டைப்பில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலர் வந்து லைட் கலர் பேஸ், சூப்பரான ஒரு லைட் கலர் பேஸு. இது டாப்புங்களா?
டாப்பு 500 உள்ளது 410.
ஓகே, என்ன ப்ரைஸ் வருதுன்னா 410 ரூபா. ஓகே, 500 ரூபா மதிப்புள்ளது 410 ரூபா. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃப்ரீ சைஸ் தாங்க. உங்களுக்கு எல் சைஸ் கொடுத்துருக்காங்க, பட் எக்ஸல் பர்சன்ஸே போட்டுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸு. இதுவுமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான். இப்போ நம்ம காமிக்கிற இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் தான். இது ஒரு ஆர்கன்ஸா டைப் மாதிரி இருக்குது. 720 ரூபா இதோட ப்ரைஸ். 800 ரூபா மதிப்புள்ளது. ஒரு மேக்ஸி கவுன் ஸ்டைலில் உங்களுக்கு 720 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. வா, உண்மையிலே வா வா வா, செம்மையாக இருக்குது. உண்மையிலே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஸோ அடுத்ததாக வந்து ஓகே, 1570 ரூபா.
1820 ரூபா உள்ளது 1570 ரூபா. 70 ரூபா.
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நீங்கள் வந்து போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தரமாக இருக்கும். ஃபுல்லாக aari beads, ball stones and net shawl, செம்மையான ஒரு ஃப்ளீட்ஸ், அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ எல்லாமே செம்ம செம்ம டிஸ்கவுண்ட் ப்ரைஸு. இது பாருங்கள், நல்ல shawl, super shawl, Banarasi shawl, செம்ம ஷாலு. அடுத்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு
2420 ரூபா உள்ளது 2060 ரூபா.
2060 ரூபாங்க. இதெல்லாம் இப்போ நீங்கள் வந்து ஒரு பொட்டிக்கு போய் வாங்கினீங்கன்னா 5500 ரூபா கண்ணை மூடி சொல்லுவாங்க. நீங்களும் வேறு வழி இல்லாமல் 500 ரூபா கூட கம்மி பண்ணி கேட்க முடியாது பொட்டிக்கில். ஏன்னா மரியாதை குறைச்சேன்னு சொல்லிட்டு அப்படியே தான் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். நல்லா டிஜிட்டல் பிரிண்ட்டு சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. நல்லா ஒரு யூனிக் பீஸ், யூனிக் பீஸ் அப்படின்றது இதுதான். செம்மையாக இருக்கா? இதெல்லாம் ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்.
1930 ரூபா உள்ளது 1640 ரூபா.
ஓகே, 1640. நல்ல பொட்டிக் பீஸ், யூனிக் பீஸ், செமையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஆன்லைன் ட்ரெண்டிங் டிசைன். இந்த ஷாலுக்கே நீங்கள் காசு கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த நெக் பேட்டர்னை பாருங்கள், என்ன மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்கா? நல்லா செமையான மிரர் ஒர்க்கு, பீடு ஒர்க்கு. அது வந்து இந்த பேண்ட் எல்லாத்துக்குமே வந்து சில்க் பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. Maximum silk and cotton, silk cotton பேஸில் தான் பேண்ட் இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு 3 பீஸ் செட்டு தான். கவுனாவே நாங்கள் கொடுத்தாலும் 3 பீஸ் செட்டாக கொடுக்குறோம்னு சொல்லிட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலர்ஸும் இதில் நிறைய இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம். சைஸ் கேட்பீங்க, சைஸ் அதாங்க 36லேருந்து 40, 44 அந்த மாதிரி எல்லா சைஸும் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே 40 சைஸுங்க, 40 சைஸ்.
1840 ரூபா உள்ளது 1560 ரூபா.
இது சூப்பராக இருக்குது. என்ன ஃபேப்ரிக்னே சொல்ல முடியல, அவ்வளவு தரமான ஃபேப்ரிக்காக இருக்குது. ஆர்கன்ஷா டிஷ்யூ டைப்பில் இருக்குது, சூப்பராக இருக்குது. அதில் செம்ம கலெக்ஷனாக இருக்குது, அருமையாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. அதுக்கு ஷால் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க.
பேண்ட் சில்க் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஒரு ஆன்லைன் ட்ரெண்டிங் வெரைட்டி தான், யூனிக்.
1740, 1540 ரூபா.
ஓகே, 1540 ரூபா. ஷாலை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது, வாவா இருக்குல்ல.
பேண்ட் வந்துடும்.
எல்லாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தான் குவீன், நீங்கள் தான் இளவரசி. செம்மையாக இருக்கா? ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபுல்லாக வந்து ஆர்கன்ஷா டிஷ்யூ டைப்பு. இந்த ஃபேப்ரிக்கே நீங்கள் காசு கொடுக்கலாம். எல்லாமே heavy discount sales, discount price. So அடுத்தும் வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து அந்த ஆஃபர் பீஸ், ஆஃபர் ஐட்டம் தான். இங்கே நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இங்கேருந்து அந்த கடைசி, அதுக்கப்புறம் அந்த ரவுண்டு, இந்த ஃபோர்த்து ஃப்ளோரில் இந்த ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. இதில் மேக்ஸிமம் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆஃபர் பீஸ் தான். எல்லாமே செம்மையாக வச்சுருக்காங்க, உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் Vashavi Textiles டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம்.
இது பிளாசோ செட்டு 1195 ரூபா உள்ளது, 995 ரூபா.
Okay okay okay, palazzo pant, shawl, அழகான ஒரு டாப்பு. ஆன்லைன் டிசைன் தான், செல்ஃப் டிசைன் ஃபேப்ரிக்கு உங்களுக்கு நல்ல சூப்பர் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இதுவும் அதே தானா?
பிளாசோ 770 ரூபா உள்ளது, 690 ரூபா.
பிளாசோ. ஓகே, சீக்வன்ஸ் ஷாலுங்க, பிளாசோ பேண்ட்டு, ஆர்கன்சோல உங்களுக்கு வந்து டாப்பு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. 690 ரூபா ப்ரைஸிங்கில் கிடச்சிட்ருக்கு. இது சைஸ் பார்த்தீங்கன்னா எம் சைஸ், எம் சைஸ். ஓகேவா? ஓகே,
1100 ரூபா உள்ளது ஃப்ராகு 990 ரூபா.
990. இது சின்ன சைஸுங்க, 990 ரூபா.
40 சைஸ்.
ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஹைட்டு வந்து கம்மியாக கொஞ்சம் குண்டாக இருக்கவங்களுக்கு இது சரியாக வரும். 40 சைஸு, நல்ல செலிப்ரிட்டி டைப்பில் நல்ல அழகான ஒரு ரோஜா பூவெல்லாம் வச்சு தரமாக இருக்கா, வேறு லெவல் இருக்குது. சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது.
Coat model 1350 ரூபா உள்ளது, 1220 ரூபா.
Okay, western item. ஓகே, அருமையாக இருக்குது பாருங்க, செம்ம கலெக்ஷனாக இருக்குது, சூப்பராக இருக்குது, வாவா இருக்குது. நல்ல டெனிம் கோட் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. நல்ல ஜார்ஜெட்டில் அருமையாக கொடுத்துருக்காங்க, செம்ம கலெக்ஷன். எல்லாமே வந்து சீப் தான். வாவ்.
1110 ரூபா உள்ளது, 900 ரூபா.
ஓகே, இதெல்லாம் heavy item, heavy western style item. இதெல்லாம் நம்ம வந்துட்டு எங்கேயாவது வெஸ்டர்ன் வாங்குற இடத்துல, ரெகுலராக வாங்குற இடத்துல போய் வாங்கினா கண்டிப்பாக 1900 ரூபா 2000 ரூபா சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. அண்ட் துணி உண்மையிலே கிளாத் இந்த ரேஞ்சுக்கு வந்து the best cloth அப்படின்னு சொல்லலாம். இந்த ரேஞ்சுக்கு என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இது பாருங்களேன், செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. 36 சைஸு, 840 ரூபா பீஸ் வந்து 740 ரூபா, 740 கொடுத்துட்ருக்காங்க. 840 ரூபா பீஸ் செம்மையாக இருக்குது. உண்மையிலே ஒரு வாவான ஒரு கலெக்ஷனாக இருக்குது, அருமையாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குங்க.
1070 ரூபா உள்ளது, 970 ரூபா.
ஓகே சார், செம்மாங்க உண்மையிலே இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஷாலை பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு அருமையான லேஸ் ஷாலு, அதுவும் top. Oh my god, it's என்ன சொல்கிறது, வேறு லெவல் நல்லா இருக்குது. நல்லா ஸ்டோனு, மிரரு, நல்லா அழகாக ஒரு நீட்டான பேட்டர்ன், நீட்டான கலரு, டிசைன் எல்லாமே தரமாக இருக்குது. அண்ட் ஃப்ளீட், அந்த ஃப்ளீட்ஸ் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஹிப் பெல்ட் எல்லாமே சேர்த்து. இதனுடைய ப்ரைஸு 930 ரூபா தானா? அப்பா, 1700 ரூபா அந்த மாதிரி விற்றுருக்காங்க இதை.
930 ரூபா தான்.
இது 930 ரூபா, செம்ம ரேட்டுங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா 38 சைஸ், 38 சைஸ், சூப்பராக இருக்குது. வாவ் கலெக்ஷனாக இருக்குது.
இது 1130 ரூபா உள்ளது, 1010 ரூபா.
அடுத்தா ஒரு அழகான கவுன். ஓகே ஓகே, 1010 ரூபா. 1010 ரூபாய்க்கு ஒரு சூப்பர் கவுனாக இருக்குது, தரமான கவுனு, செமையாக இருக்குது. இதெல்லாம் போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல கரெக்டாக ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்க பர்சன்லாம் அதெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும்.
1010 ரூபாய் இதனுடைய ப்ரைஸ். 1400 ரூபா கிட்ட விற்றுருக்காங்க. இப்போ 1010 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஹெவி ஐட்டம் இது எல்லாமே. ஓகே, இது
1010 ரூபா உள்ளது 900 ரூபா.
900 ரூபா. செமையாக இருக்குல்ல? ஃபுல்லாக பாசி ஒர்க் பண்ணி சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எத்தனை லேயர்ஸு, அடாடாடா இவ்வளோ லேயர்ஸ் வச்சு இதெல்லாம் போட்டோம்னா எப்போ இருக்கும், சூப்பராக இருக்கும்.
1070 ரூபா உள்ளது 930 ரூபா.
ஓகே, 930 ரூபா. நம்ம அப்போ தான் ஒன்று பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்துட்டு அது நல்லா குட்டி குட்டி பூவாக ஒரு டீசென்ட் டிசைனாக இருந்துச்சு. அதுலேயே எனக்கு கொஞ்சம் நல்ல எலாபரேட் டிசைனாக வேணுன்றவங்க இது நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஆலியா கட் கொடுத்து நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே ஷால் இருக்குது, அந்த எல்லாத்துக்குமே வந்து பேண்ட்டும் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம கலெக்ஷனாக இருக்குது, அருமையாக இருக்குது, வாவா இருக்குது. ஓகே, இந்த ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு வந்து செட் கலெக்ஷன் நினைக்கிறேன். 690 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க.
Palazzo set,
Palazzo set, pant and top மட்டுமா?
pant top shawl
Shawl. Okay, ஒரு பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து டாப்புங்க, 600 சில்லறையில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஷால், சீக்வன்ஸ் ஷால். ஓகேவா, சீக்வன்ஸ் ஷால் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பேண்ட், பிளாசோ பேண்ட் உங்களுக்கு வந்துடுது. அதிலே டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. இங்கே பாருங்க, சூப்பர் டிசைனாக இருக்குது பாருங்க. அதே மாதிரி இதுவும் நல்ல அருமையான டிசைன், நீட்டான டிசைன், செல்ஃப் டிசைனாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது அதில் இன்னொரு ஒரு டாப்ஸு ஆர்கென்சோ டைப்பில் உங்களுக்கு அந்த ஃபேப்ரிக் லுக்கு கொடுக்குது, நல்லாயிருக்கு.
tops.
சீக்வன்ஸ் போட்டு ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஃபாயில் பிரிண்டட் டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது. 780 ரூபா டாப்ஸு. இதனுடைய ப்ரைஸ் 780 ருபீஸ். இது
இது கோட் மாடல் டாப்பு 1500 சில்லற உள்ளது 1310 ரூபா.
ஓகே, 1310 ரூபா, 1310ங்க இதோட ப்ரைஸ்.
310
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குங்க. ஓகே, இதுவும் அதே மாதிரி தானே, Coat model.
கோட் மாடல்.
இதோடைய ப்ரைஸ் வந்து 770 தானா? பரவாயில்லைங்க. ஃபுல்லாக சாட்டின்னு செமையாக இருக்குது. உள்ள கோட்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக இருக்குது. 700 ரூபா சில்லறை தான், நல்லா இருக்குது, அழகாக இருக்குது டாப்ஸு.
இது 530 உள்ளது 470.
ஓகே, 470. என்ன சைஸுன்னு பார்த்துடலாமா?
எள்ளு 40.
எல் சைஸ். ஓகே, 40 சைஸ், 470. சூப்பராக இருக்குது. இம்போர்ட்டட் குவாலிட்டி ஃபேப்ரிக் செமையாக இருக்குது. இந்த மாதிரி ஃபேப்ரிக்லாம் பார்த்தோன்னே நீங்கள் எடுத்துருவீங்க, அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக், தரமான ஃபேப்ரிக்காக இருக்குது. இந்த வெஸ்டர்ன் டாப்ஸ்லாம் நீங்கள் அழகாக போட்டுக்கலாம். இதுவுமே உங்களுக்கு வந்து 470 ரூபா தான், எக்ஸல் சைஸு. சூப்பராக இருக்குது. துணி நல்லா சாஃப்டாக செமையாக இருக்குது.
இது 870 உள்ளது 780.
ஓகே, 780, 780 ரூபா. எனக்கு வந்து கவுன் டைப்பில் வேணாம், டாப்ஸ் நல்லா ஹெவி கிராண்டாக வேணுன்றவங்க இந்த மாதிரி டாப்ஸ் ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பராக இருக்குது பாருங்க.
750 உள்ளது 660.
ஓகே, 660. ஓகே, ஃபுல்லாக ஒர்க்கு தான், செமையாக இருக்குது. ஃபுல்லாக ஒர்க்கு தான், centre open type, full work. சூப்பராக இருக்கா, நல்லா இருக்குது.
970 உள்ளது 880.
வாவ், நல்ல colour, super colour, super design, நல்லா இருக்குல்ல, செமையாக இருக்குல்ல. இது XXL size, சூப்பராக இருக்குது. XXL வேறு லெவலில் இருக்குது. டாப்ஸ் ஆஃபர் பார்த்தாச்சு. அப்போ 3XL, 4XL, 5XL பெரிய சைஸ் எங்களுக்குன்னு கேட்பீங்க. உங்களுக்கும் செம்ம ஆஃபருங்க. 570 ரூபா பீஸு 500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் வெறும் 380 ரூபா தான் போட்டிருக்குது.
430.
430 விற்றது 380 ரூபா.
430 உள்ளது.
செம்மங்க. 3XL, 4XL, 5XL செம்ம ஆஃபர். இது 4XL 380 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு அதில் டிசைன்ஸும் நிறையா இருக்குது, கலர்ஸும் நிறையா இருக்குது. சூப்பர் சூப்பரான வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஹெவி டைப்பில் கூட உங்களுக்கு 3XL, 4XL, 5XL கிடைக்குது. இதெல்லாம் பாருங்கள், சூப்பர் ரேட்டு.
ரேட் நான் சொல்கிறேன் உங்களுக்கு 520 ரூபா, 520 ருபீஸ் தான். 520 ரூபா. இதுவும் 520 ரூபா. அந்த மாதிரியே ஒரு சூப்பரான ஹெவி பீஸு. ப்ளஸ் சைஸ்லேயும் ஆஃபர் போயிட்டுருக்கு, எடுத்துக்கோங்க. பசங்களுக்கான ஆஃபர் தாங்க, தரமான ஆஃபர். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஷர்ட்டு, உங்களுக்கு பேண்ட்டு எல்லாமே செம ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க நம்ம வாஸ்வி டெக்ஸ்டைல்ஸில். சொல்லுங்கள், என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க?
920 ரூபா உள்ளது 840 ரூபா.
ஓகே, செம நல்ல printed shirt, super shirt, double pocket shirt. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாபா ஷூட் ரேஞ்சுக்கு இருக்குங்க இந்த சட்டை அண்ட் பேண்ட் வந்து சூப்பராக இருக்குது. இது என்ன ப்ரைஸ் ஆஃபர்?
920 ரூபா உள்ளது 840 ரூபா.
ஓகே, ஃபுல்லாக சாட்டின்னு நல்லா கல்யாணத்துக்கு போகிற மாதிரி தரமான ஒரு சூப்பர் ஷர்ட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் கோட் டைப்பு சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. இது என்ன ஆஃபர்?
1280 ரூபா உள்ளது 1119 ரூபா.
ஓகே, நல்ல ஜீன் பேண்ட் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. இதுங்க
950 ரூபா உள்ளது 860 ரூபா.
860, 860 ருபீஸ் ஆஃபர், சூப்பர் ஆஃபருங்க. இதுங்க
800 ரூபா உள்ளது 670.
ஓகே, 800 ரூபா உள்ளது 670, 670 ரூபா. 800 ரூபா பீஸு 670 ரூபா. இது பாருங்க, வெல்வெட்டு நல்ல கோட் டைப்பு சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. இது என்ன ஆஃபருங்க?
2020 ரூபா உள்ளது 1810 ரூபா.
ஓகே ஓகே, அப்படியே லைட்டாக அப்படி காமிங்க பார்ப்போம். சூப்பராக இருக்குது பா, வேறு லெவலில் இருக்குது. நைஸ், செம கலெக்ஷனாக இருக்குது.
உள்ள டிஷர்ட்டும் வந்துடும்.
ஓகே, டிஷர்ட்டும் வந்துடுது. அந்த கேட்லாக் பாருங்கள், போட்டால் அவங்க குழந்தை இப்படி தான் செம்ம அழகாக இருக்கும். சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. ஓகே, இது பாப்கார்னா?
பாப்கார்ன் சட்டை
ஓகே, இது என்ன ஆஃபரு?
1140 ரூபா உள்ளது 990 ரூபா.
ஓகே, செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கோட் டைப் தான். நல்ல ஒரு ஜீன் பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்குற காட்டன் லுக்கு, பட் ஆனால் ஜீன் பேண்ட்டு, நல்ல ட்ரெண்டிங் கலெக்ஷன். என்ன ஆஃபர்?
1120 ரூபா உள்ளது 880 ரூபா.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன், செக்குடு பேட்டர்னு. என்ன ஆஃபருங்க?
980 ரூபா உள்ளது 790 ரூபா.
ஓகே, எல்லாமே இம்போர்ட்டட் குவாலிட்டி ஃபேப்ரிக்கு.
உள்ள டிஷர்ட் வரும்.
உள்ள டிஷர்ட்,
இந்த இருக்குல்ல இந்த கேட்லாக் மாடல்.
டிஷர்ட்டும் போட்டுக்கலாம், இல்லை ரெண்டு வேணா ரெண்டையும் போட்டுக்கலாம் நீங்கள். சூப்பர் ஆஃபருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டி செட்டாக இருக்குது. பேண்ட்லாம் தொட்டு பார்த்தா அவ்வளோ நல்லா இருக்குது, தரமான பேண்ட்டாக இருக்குது. இது உங்களுக்கு பாபா ஷூட் டைப் தான். இது என்ன ஆஃபரு?
1950 ரூபா உள்ளது 1740 ரூபா.
செம்ம ஆஃபருங்க. இது உங்களுக்கு கேப்லாம் வந்துடும் போல இருக்குது. என்னென்னமோ கொடுத்துருக்காங்களே, என்னது இது?
கேப்பு பேக்கு.
ஓ சூப்பர்.
1630 ரூபா உள்ளது 1480 ரூபா.
ஓகே, 1630 ரூபா உள்ளது 1480 ரூபா ஆஃபர். இது உள்ள ஷர்ட் வந்துடுது, சூப்பராக இருக்குது. இந்த கேட்லாக் மாதிரி தான் இருக்கும், செமையாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு அருமையான குவாலிட்டியில் ஒரு சூப்பர் குவாலிட்டியில் செமையாக கொடுத்துருக்குறாங்க, நல்லா இருக்குது. ஷர்ட்டுமே ஆஃபரில் போயிட்டு இருக்குங்க. காட்டன் ஷர்ட் இருக்குது, பாப்கார்ன் ஷர்ட் இருக்குது. என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க ஷர்ட்டுக்கு?
310 உள்ளது 250.
ஓகே, இது
இது 320 உள்ளது 260.
ஓகே, இதுங்க
310 உள்ளது 250.
செம்ம சூப்பர் ஆஃபர். இது
310 உள்ளது 250.
ஓகே, 310 ரூபா இருக்கிறது பூரா 250 250. இது
இது வந்து பாப்கார்ன் சட்டை 490 ரூபா உள்ளது 440 ரூபா.
ஓகே. ஓகே Okay, super.
இதெல்லாம் 700 ப்ளஸ் 500ல் கொடுத்துட்ருக்காங்க.
490, 440,
ஓகே, இது
760, 500,
ஆ சூப்பருங்க.
490, 440,
ஓகே, எல்லாம் இப்போ trending design, online trending design இது.
490, 440.
Super super. Shirts இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த ஷர்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான ட்ரெண்டிங் ஐட்டம்ஸ் அண்ட் டிஷர்ட்ஸு, குழந்தைங்களுக்கு A to Z varieties எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இப்போ நம்ம பார்த்த மாதிரி இந்த மாதிரி ஹெவி ஐட்டம் கூட செம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையும் வீடியோவில் காமிக்க முடியாதனால சும்மா முடிஞ்ச அளவுக்கு ஒரு குட்டி குட்டி ஐட்டம்ஸாக நம்ம எடுத்து காமிச்சிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு டேரெக்டாக கடையை வந்து விசிட் பண்ணால் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கான special item, special celebrity kids item. இதெல்லாம் வந்து செம்ம செம்ம ஆஃபரில் போயிட்டுருக்கு. என்ன ஆஃபருங்க? என்ன மாதிரி சைஸு?
600 ரூபா உள்ளது 540 ரூபா.
ஓகே, எல்லாமே 600 ரூபா உள்ளது 540 ரூபா. சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு இப்பெல்லாம் ஐட்டம் இருக்குமா நீங்களாம் தேடிட்டு இருப்பீங்க. அருமையாக இருக்குது பாருங்க. தரமான பீஸாக இருக்குது, யூனிக் பீஸாக இருக்குது. அதுலேயே வந்து கொஞ்சம் வெஸ்டர்ன் ஸ்டைலாக வேணும் அப்படின்றவங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலு சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வெஸ்டர்ன் ஸ்டைல் தான், அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? செம்ம கலெக்ஷனாக இருக்குது, வாவான கலெக்ஷன், யூனிக்கான கலெக்ஷன், எல்லாமே வந்து வேறு லெவல் கலெக்ஷனாக இருக்குது. இதுவும் வந்து ஒரு சூப்பரான கவுன், செம்ம கவுனாக இருக்குது, அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே க்யூட்டாக இருக்குது எல்லாமே.
520 உள்ளது 460.
ஓகே, 520 பீஸு 460. இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே வந்து ஆஃபர் பீஸ் தாங்க. இது என்ன ஆஃபரு? சூப்பராக இருக்குது பாருங்க.
520 உள்ளது தான் 460.
ஓகே, 520 உள்ளது 460. சூப்பர் ஆஃபர், செம்ம.
770 உள்ளது 700.
ஓகே, 770 உள்ளது 700. ரொம்ப அழகாக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்குது. பா, இதை பாருங்கள்.
500 உள்ளது 450.
ஓகே, 500 உள்ளது 450. சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பீஸ்லாம் ஒட்டிக்கிட்டு கையோடையே சேர்ந்து வந்துருச்சு, போகவே மாட்டேங்குது, அவ்வளோ க்யூட்டாக இருக்குது.
270 உள்ளது 230.
ஓகே, 270 இருக்கிறது 230. இந்த பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா தரமான பீஸ்.
250 உள்ளது 210.
என்னங்க 210ஆ? நம்ப முடியல சீரியஸ்லி. It's so cute, நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து நீட்டாக இருக்கும், போட்டிங்கன்னா குழந்தை ராயலாக இருக்கும், செம்மையாக இருக்குது. இதெல்லாம் டக்குன்னு அள்ளிக்கங்க. Style item, western gown item. So இதுவுமே உங்களுக்கு செம்ம ஆஃபர். என்ன ஆஃபர் பண்ணுறீங்க?
835 உள்ளது 750.
ஓகே ஓகே, 835 உள்ளது 750. இதனுடைய ப்ரைஸு 835. அதை வந்து ஆஃபரில் உங்களுக்கு 750 கொடுக்குறாங்க. உண்மையிலேயே செம்ம க்யூட்டான ஒரு கலர், அருமையான colour, light onion pink shade. அது என்ன ஆஃபரு?
870 உள்ளது 770.
ஓகே, 770 ருபீஸுங்க இதோட ப்ரைஸு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ட்ரெடிஷ்னல் அண்ட் ஃபேன்சி வியர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு தரமான ஆஃபர் தான். எல்லாமே ஆஃபர் தான், எதை எடுத்தாலும் ஆஃபர் தான். இது வந்து சாட்டின் அண்ட் ஆர்கென்சோ பட்டு mix gown, tissue type, organza satin எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஸ்டைலு. 740 ரூபாய் கொடுக்குறாங்க. 880 ரூபா பீஸு 740 ரூபாய் கொடுக்குறாங்க. இது 770 ரூபா பீஸு 700 ரூபா, 700 கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த கவுன்லாம் அழகாக இருக்குது. அதே மாதிரி இதுவுமே வந்து நல்ல ஒரு ஹெவி ஃபேன்சி டைப் தான், ஒரு செலிப்ரிட்டி வியர் தான். எல்லாமே ஆஃபர் தான். சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது பாருங்கள். போட்டிங்கன்னா வேறு லெவல் லுக் இருக்கும். எல்லாத்துக்குமே பின்னாடி வந்து ஹிப் டேக் இருக்குது, நல்லா உங்களுக்கு வந்துட்டு கட்டிக்கலாம்.
எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அழகாக கொடை மாதிரி விரிஞ்சிருக்கு பாருங்கள். ஃபுல் வியூ தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. அருமையாக இருக்குது. போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், க்யூட்டாக இருக்கும். அதே மாதிரி எல்லாமே ஆஃபர் தான். இதெல்லாம் வந்து ரேர் பீஸ், ஜஸ்ட் 480, 480 ரூபாயில் இதெல்லாம் கிடச்சிட்டு இருக்குது. வாசவி டெக்ஸ்டைல்ஸில் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி நீங்கள் இந்த சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாத்தையும், இந்த அருமையான கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்துக்கலாம். ஆஃபர் வந்து எப்போதுமே இருக்கும். ஏன்னா தீபாவளி வரைக்குமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கும். இதே டிசைன் கிடைக்குமான்னா முன்ன பின்ன உங்களுக்கு மாறுபடலாம். ஸ்டாக் இருக்க வரைக்கும் இந்த டிசைன்லாம் இருக்கும். இதுக்கு பதிலாக அப்டேட்டட் டிசைன்ஸ் வேறு வேறு டிசைன்ஸ் வந்துடும். இதெல்லாம் வந்து ஹைஃபை யூனிக் ஒரு செலிப்ரிட்டி டைப்பு செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஒரு ஃபேஷனபிள் டைப்பு. இது என்ன ஆஃபர்னு பார்த்து சொல்கிறேன். 1230 ரூபா. 1400 ரூபாய்க்கு மேலே விற்றுருக்காங்க. 1230 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது, ஹைஃபை செலிப்ரிட்டி கலெக்ஷன். அதே மாதிரி இதுவுமே வந்து 950 ரூபா தான். 950 ருபீஸு லெகினோட வந்துடுது. சூப்பராக இருக்குது பாருங்கள். 950 ருபீஸுக்கு அருமையான பீஸாக இருக்குது. சில்க் டைப், சில்க் பேஸ்லேயே உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க, ஹிப் பெல்ட் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு செம கலெக்ஷன் தான், நல்ல வாவான கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் பார்த்து சொல்லட்டுமா? 980 ரூபாங்க. இது வந்து 980 ருபீஸ் கிடச்சிட்டு இருக்குது. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 770 ரூபா, 770க்கு சோலி. இது டாப்பு, இது ஷால், சோலி சூப்பராக இருக்கா? நல்ல பாவாடை அழகாக இருக்குது. அதே மாதிரி சராரா, வாவ், இது சராரா உங்களுக்கு டாப்பு.
Sharara model,
இது வந்துட்டு சைட் பீஸ், உங்களுக்கு வந்து சைட்லேயும் போட்டுக்கலாம், இல்லை கட்டிக்கலாம். இது வந்து தொப்பி மாதிரியா, handbag, okay handbag, sharara pant சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
handbag, handbag,
செம்ம டிசைனாக இருக்குது, அருமையான டிசைனாக இருக்குது, நல்லா இருக்குது. So cute unique piece.
western
இதுவும் வெஸ்டர்ன். என்ன ப்ரைஸு? 870 ரூபாங்க. வெஸ்டர்ன் 870 ருபீஸ். இது ஸ்கர்ட் வரும்னு நினைக்கிறேன், ஸ்கர்ட்டு தானே?
pant.
Pant, ஓ சூப்பருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. நல்ல பெல் ஸ்லீவ் மாதிரி பேண்ட் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 870 ப்ளஸ் ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா gown type, gown with legging. இதுவுமே உங்களுக்கு செம்ம ஆஃபர், 930 ரூபா இதோட ப்ரைஸ். நல்ல ஃபேப்ரிக் நல்லா இருக்குங்க, நல்ல குவாலிட்டியான ஃபேப்ரிக்காக இருக்குது. அடுத்ததாக இது வந்து பார்த்தீங்கன்னா 710 ரூபா, 710 ருபீஸ். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. 710 ருபீஸுக்கு உங்களுக்கு வித் லெகினோட வந்துருது. லெகின் நல்லா 4 வே, என்ன சொல்றது, என்ன ஃபேப்ரிக்னே தெரியல, ரொம்ப வித்தியாசமான ஒரு குவாலிட்டியான லைக்ரா ஃபேப்ரிக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது.
இது 1050 ரூபா உள்ளது, 930 ரூபா.
ஓகே, 930 ரூபா. நல்லா உங்களுக்கு ஜீன் குவாலிட்டியில் ஒரு பேண்ட்டு, வெஸ்டர்ன் டாப்பு ரெண்டுமே நல்ல ஒரு சூப்பர் காம்போவாக ஒரு அழகான கலர் காம்போவில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் வியர் சோலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
1270 ரூபா உள்ளது, 1100 ரூபா.
ஓகே, ஷார்ட் ஸ்லீவ் சோலி, நல்ல நெட்டட் ஷாலு. அடுத்ததாக பாவாடையை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குல்ல, அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. 1100 ரூபா தான் இதனுடைய ப்ரைஸு, 1100. அடுத்ததாக ஒரு சோலி மாடல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல ஒரு சூப்பரான பாவாடை, ஹிப் பெல்ட்டு, ஷாலு எல்லாமே சேர்த்து என்ன ப்ரைஸு?
1140 ரூபா, 40 ரூபா உள்ளது 990.
ஓகே, 990 ரூபா, 990 ருபீஸ் ஆஃபர். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆர்கன்ஸோ டிஜிட்டல் பிரிண்டட் டைப்பு ஃப்ராக் சூப்பராக இருக்குது.
ஃப்ராகு.
செம ஷாலு. ஷாலை பாருங்கள், சூப்பர் ஷாலு, நல்ல சூப்பர் டைப்பு. எல்லாம் ஆரி designs, aari beads, balls. Offer 950 ரூபா, 950 ருபீஸில் கிடச்சிட்ருக்குங்க.
1050 ரூபா உள்ளது 950 ரூபா.
260 ருபீஸுக்கு ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து உங்களுக்கு வந்து XL, XXL, 3XL portions கூட ஷார்ட் டாப்லாம் இருக்குது. எல்லாம் பாருங்கள், நல்ல ஹெவி ஃபேன்சி டைப்பு பேபிக்கான ஐட்டமு. அதோட கொஞ்சம் வந்துட்டு பெரிய பசங்களாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரியான ஷார்ட் டாப்ஸ் இருக்குது. ஷார்ட் டாப்பில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது ஃபுல்லாக ஷார்ட் டாப்ஸு, கவுன்ஸு எல்லா ஐட்டம்ஸும் தான். அதே மாதிரி நிறைய வெரைட்டிஸ், நிறைய யூனிக் பீசஸும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நம்ம பார்த்தோம் இல்லையா, அதிலே வந்து ஒரு சூப்பரான கலெக்ஷன். மேக்ஸிலே வந்து சில்க் வெரைட்டிலே சூப்பரான ஐட்டமு. ஷார்ட் டாப்ஸில் எவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஷார்ட் டாப்ஸில் பேபிஸ்க்கே இவ்வளோ ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் இருக்குமா அப்படின்னா எஸ் இருக்குது. வாசவியில் நிறையா வச்சுருக்காங்க. அதில் ட்ரெடிஷ்னல் வியர் வேணும்னா இருக்குது, ஃபேன்சி வியர், என்ன வியர் வேணும் உங்களுக்கு எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அள்ளி குமிச்சு வச்சுருக்காங்க. செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. ஷார்ட் டாப்ஸ் பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நல்லா இருந்தனால இதையும் ஒரு லைட் வியூ காமிச்சிருவோம், இது எதுக்கு விட அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாச்சு. இதெல்லாம் 430 ரூபா தான், 430 ருபீஸ் தான் இதோட ப்ரைஸு. இதெல்லாம் 330 ரூபா தானாங்க. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல, நல்லாயிருக்கு. சைஸ் வந்து சின்ன சைஸ், 330 ரூபா தான் இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 ரூபா. என்ன சைஸு? 32 சைஸு. 220 ரூபா, 32 சைஸ், சூப்பராக இருக்குது. ஆனால் இது 270 ரூபா. இதுவுமே வந்து ஒரு 30 சைஸ் தான், சூப்பராக இருக்குது. ஃபுல் காட்டன் கவுன்ஸ், நிறைய கவுன்ஸ் இருக்குது. நிறைய வந்து சூப்பர் சூப்பரான மாடல் கவுன்ஸ், எக்கச்சக்கமான கவுன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், செமையாக இருக்குது. அண்ட் வெஸ்டர்ன் வியரில் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே ஆஃபரில் போயிட்டுருக்கு. எல்லாத்தையும் நம்மளால் வீடியோவில் காமிக்க முடியல. அண்ட் பாய்ஸ் கலெக்ஷன்லேயும் T-shirt collections, regular wear collections நிறையா இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக பாய்ஸ் கலெக்ஷன் தான். யூனிசெக்ஸ் கலெக்ஷனும் இருக்குது, பாய்ஸ் கலெக்ஷனும் இருக்குது, A to Z collection இருக்குது. ஸோ இங்கே வாசவி டெக்ஸ்டைல்ஸில் இந்த ஆஃபர் மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், கவுன்ஸ்லாம் காமிக்க காமிக்க ஆசையாக தான் இருக்குது. என்னடா இதை காமிக்க முட்டமே, அதை காமிக்க முட்டமே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ நல்லா இருக்குது ஒவ்வொன்றும். இப்போ வரமாட்டேங்குதுங்க, நல்லா பிடிச்சி நிற்கிது ஹேங்கரில். சூப்பராக இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய யூனிக் பீசஸ் இருக்குது. என்ன ஐட்டம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாசவி டெக்ஸ்டைல்ஸில் வந்து வாங்கிக்கலாம். டேரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தாங்க, ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. ஸோ அதனால் டேரெக்டாக வந்து வாங்கிக்கோங்க. Madurai கீழே வாசலில் கடை இருக்குது, வந்துட்டு தீபாவளி பர்ச்சேஸை சூப்பராக பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க. Madurai Thamilachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய். இந்த மாதிரி சூப்பரான அருமையான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.